எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும் திருமாவளவனுக்கு தெரியும் விடுதலை சிறுத்தைகளுக்கு தெரியும் நமக்கு அட்வைஸ் அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது இதுதான் நோக்கம் அதுதான் நோக்கம் முப்பத்தஞ்சு வருஷம் இந்த அரசியல நாங்களும் கொட்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் பழந்தின்று கொட்டை போடுகிறவர்கள் பத்தாண்டு காலம் தேர்தல் அரசியல வேண்டாம் என்று அரசியல் செய்தவர்கள் நாங்கள் தம்பி பத்தாண்டு காலம் தேர்தல் புறக்கணிப்பை பேசியவர்கள் நாங்கள் இருபத்தஞ்சு வருஷம் இந்த தில்லுமுள்ளு தேர்தல் அரசியலில் தாக்குப்பிடித்து நிற்கிறவர்கள் விடுதலை சிறுத்தைகள் சமகாலத்தில் எங்களோடு புறப்பட்டவர்கள் எங்கோ வழிதவறி போய்விட்டார்கள் எங்களோட வந்தவங்களாம் காணும் ஆள எங்க போனாங்க விடுதலை சிறுத்தைகள் தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக அரசியல் சக்தியாக நிவர்ந்திருக்கிறது ஆந்திராவிலும் வேர் பிடித்திருக்கிறது தெலுங்கானாவில் கிளைபரப்பில் இருக்கிறது கேரளாவிலும் கர்நாடகாவிலும் மகாராஷ்டிராவிலும் துளிர்விட்டு நிற்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு எல்லா வரம்புகளையும் கடந்து வளர்ந்து நிமர்ந்து நிற்கிறது எங்களுக்கு யாருடைய அட்வைஸும் தேவையில்லை இதை செய்ய அதை ஏன் செய்யு பேச தெரியல அப்புறம் சில நாதாரிகள் புறப்பட்டுருக்கிறாங்க நாதாரிகள் என்னன்னு எனக்கு அர்த்தம் தெரியாது ஆனா சொல்றேன் ஊதாரிகள்னா தெரியும் தமிழ் இருங்க பாளு சில நாதாரிகள் புறப்பட்டிருக்கிறாங்க நாம வந்து இந்த பட்டியல் சமூகத்து மக்களை ஏமாத்திரமா இவன் எல்லாம் என்ன சொல்றது இவர்களுக்கு யாரு எப்படி பதில் சொல்றது இன்னைக்கு தமிழகத்திலே பட்டியல் சமூகத்து மக்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் சமூக தளத்திலும் அரசியல் தளத்திலும் பொருளாதார தளத்திலும் கலாச்சார தளத்திலும் கலை உலகத்திலும் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் விடுதலைச் சிறுத்தைகளின் எழுச்சி தான் அதற்கு காரணம் என்பதை மறந்துவிடக்கூடாது கூடாது